புதுச்சேரியை சேர்ந்த பெண்ணை யூடியூபில் ஆபாசமாக பேசிய விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த யூடியூபரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த மகாலட்சுமி சமூக வலைதள பக்கத்தில் ஆன்லைன் டிரேடிங் குறித்து வீடியோக்களை பதிவு செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு ஆன்லைன் மூலம் அறிமுகமான மற்றொரு யூடியூபரான விருதுநகர் மாவட்டம் சாத்தூரை சேர்ந்த Vijay என்ற துர்கை ராஜ் தனது யூடியூப் சேனலில் மகாலட்சுமியின் புகைப்படத்தை வெளியிட்டு ஆபாசமாக பேசியுள்ளார். இதுகுறித்து மகாலட்சுமி அளித்த புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட போது லைக்ஸ்களுக்காக இதுபோல் பல பெண்களை தனது யூடியூப் சேனலில் ஆபாசமாக பேசுவதை துர்கை ராஜ் வழக்கமாக கொண்டிருந்தது தெரியவந்தது. தனியார் பொறியியல் கல்லூரிகளில் போலி ஆசிரியர்கள் கணக்கு காட்டப்பட்ட விவகாரத்தில் விரைவில் சிண்டிகேட் கூட்டத்தில் விவாதித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் 224 தனியார் பொறியியல் கல்லூரிகளில் 353 பேராசிரியர்கள் பல கல்லூரிகளில் முழு நேர பேராசிரியர்களாக போலி கணக்கில் பணியாற்றுவதாக அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டியது. இதுகுறித்து அண்ணா பல்கலைக்கழகம் இணைவு பெற்ற கல்லூரிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களின் ஆதார் எண், பான் எண் உள்ளிட்ட விவரங்கள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டது. அதில் ஒரே பேராசிரியர் 3, 4, 5 என பல கல்லூரிகளில் வேலை பார்ப்பது போல் பெயரை பதிவு செய்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. நடப்பு கல்வியாண்டில் 124 கல்லூரிகள் அளித்த பேராசிரியர் பட்டியலில் ஒரே பெயரை கொண்ட 470 பேர் பல கல்லூரிகளில் பணி செய்தது அம்பலமானது. இதுகுறித்த RTIயில் கேட்ட கேள்விக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தின் கல்லூரிகள் இணைவு மையத்தின் இயக்குநர் முதல்வரின் முகவரிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இதுகுறித்து சிண்டிகேட்டில் விவாதம் நடத்தி விரைவில் முடிவு எடுக்கப்படும் என பதிலளித்துள்ளார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.